வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே. நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்னன்னா, ஐயா எனக்கு விறைப்புத்தன்மை இல்லை, உங்களிடம் மருந்து இருக்கிறதா? நான் வெல்டிங் ஒர்க் பண்ணுறேன், தினமும் குளிக்கும்போது விந்து வெளிவருகிறது, 6 வருஷமாக கைப்பழக்கம் உள்ளது, உங்களிடம் என்ன மருந்து இருக்கிறது ஐயா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ வந்து விறைப்புத்தன்மை கோளாறு என்பது வந்து ஒரு வயது வரம்பில் வரக்கூடியது தான். அதாவது அடாலசன்ஸ் பீரியட்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த 18 வயசுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கண்டதே காட்சி கொண்டதே கோலம். அதாவது வந்து ஒரு தூணுக்கு சேலையை கட்டி பார்த்தா கூட அதை தூக்கி பார்க்கணுன்னு தோன்ற ரகம். இதுக்கு கூட கெவிலி அடிக்குது பார்த்தீங்களா? அப்போ அது உண்மை தான். ஒரு தூணுக்கே சேலையை கட்டினாலும் தூக்கி பார்க்குற ரகம் வந்து அந்த அடாலசன்ஸ் பீரியடு. லேசாக கண்ணை மூடி தனக்கு பிடிச்சவங்களை அப்படி நினச்சி பார்த்தா கூட வந்து டும்முன்னு வந்து எந்திரிச்சு நிற்கும். ஆமாம், சினிமா தியேட்டரில் முன்னாடி உட்காந்துருக்கோம் திரையை கழிச்சிருவானோன்ற அளவுக்கெல்லாம் வந்து பயமாக உட்காந்த காலம் அந்த 18 வயசு காலம். அது அப்படியே போகும். ஒரு 24 25 இந்த கையடிக்கிறத கம்மியாக அடித்தான்னா அது கொஞ்சம் அப்படியே வந்து அப்பப்போ எந்திரிச்சு நான் இருக்கேன் நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு சொல்லி அது காட்டும். சரியா? ஆனால் வந்து அதுவே கைப்பழக்கம் அதிகமாக அதிகமாக போகிறப்போ வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன் அப்படின்னா வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நரம்போட கடைசி எட்ஜு வந்து ஆண் உறுப்பில் தான் இருக்குது. இந்த தம்பி வந்து வெல்டிங் ஒர்க் பண்ணுறாரு. ஆக்சுவலாக வந்து சில வேலை பளுவு காரணமாக சில வேலைகளில் வந்து இந்த ஆண் உறுப்பு விரைப்பு கோளாறு ரொம்ப அதிகமாக இருக்கும். குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா இரவு நேர பணிகளில் ஈடுபடுறவங்களுக்கு விரைப்பு சக்தி குறைய வாய்ப்பு உண்டு. ஐடி செக்டாரில் அடிமடியில் லேப்டாப்பை வச்சுக்கிட்டு வேலை செய்கிறவங்களுக்கு, அடிமடியில் லேப்டாப் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கும் இந்த விரைப்புத்தன்மை வந்து குறையும். கால் சென்டரில் ஷிஃப்ட் மெத்தடில் வேலை செய்கிறான் பாருங்கள், அவனுக்கும் இந்த விரைப்புத்தன்மை வந்து குறையும். நான் சொல்கிறது கால் சென்டர் கேமராமேன் சிரிக்காதீங்க. ஆமாம், இப்படி தான் வந்து நம்மளை வந்து தப்பாகவே நினைக்கிது உலகம். சரியா? கால் சென்டர்னால் வந்து அந்த ரொம்ப நேரம் ஃபோன் பேசுகிறாங்க இல்லையா, அங்கே வேலை செய்கிறவங்க வந்து நிறைய கால்ஸ் அட்டன் பண்ணுறப்ப வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனை இந்த பிரச்சனையும் சேர்ந்து வந்து தொங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படியே வந்து இந்த பிரச்சனை வரும். ஸோ அது மாதிரி வந்து ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்க, ஷிஃப்ட் மெத்தடில் வேலை செய்கிறவங்களுக்கு ஆண்மை குறை வருவதற்கு நிறையா வாய்ப்பு இருக்கும். நைட்டெல்லாம் வேலை செய்வான், பகலெல்லாம் குப்புறப்படுத்து தூங்குவான். அப்புறம் எப்போ குப்புற படுக்கிறதுனே தெரியாது இல்லையா? அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இந்த வெல்டிங் ஒர்க்குன்றது வந்து அதீதமான உஷ்ணம் உள்ள ஒரு ஒர்க்குன்னு நாம் சொல்லுவோம். ஸோ வெல்டிங் அந்த சூடு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா வந்து நிறைய பேருக்கு வந்து விந்து வெட்டை மேகம் மாதிரி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. நிறைய வெல்டர்ஸ் எல்லாம் வந்து அங்கே பற்ற வச்சுட்டு இங்கே வருவாங்க நம்மகிட்ட, அண்ணே எனக்கு வந்து ஒன்றும் சரியில்லைண்ணே, விந்து போன உடனே 10 என்றதுக்குள்ளே நீங்கள் சொல்கிறீங்க, 10 இல்லை 1 என்றதுக்குள்ளேயே வந்துடுது.
இல்லை கட்டி பிடிக்கிறப்ப வந்துடுதுன்னெலாம் வந்து சில தம்பிகள்லாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ அதீதமான உஷ்ணம். விந்து என்பது வந்து நல்லா திக்காக திடமாக திடகாத்திரமாக இருக்கணும். விந்துக்கு இன்னொரு பேர் வந்து தாது அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம், சரியா? ஸோ அப்போ அந்த தாது மாதிரி இருக்க வேண்டிய விந்தானது தண்ணி மாதிரி வந்து சில வேலைப்பளுவால் ஆகிடும், வேலைகளால் ஆகிடும். வெல்டிங்கிறது வந்து அதிகமான டெம்பரேச்சர் வந்து அடிக்கிறதுனால அவங்களுக்கு அதீத உஷ்ணம் வந்து அவங்களுக்கு வரும். என்ன தான் கண்ணாடி போட்டுக்கிட்டு வெல்டு அடித்தாலும் வந்து அங்கே போய் கண்ணை பாதிக்கிற அளவுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் அதனால் இருக்கத்தான் செய்யுது. ஸோ அதனால் வந்து இந்த வெல்டிங் வேலை செய்கிறவங்க, ஷிஃப்ட் மெத்தடில் வேலை செய்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து உடம்பு சூடு இல்லாமல் அதீத உஷ்ணம் ஆகாத அளவுக்கு சில உணவுகளை சாப்பிடணும். தர்பூசணி, முலாம்பழம், வாழைத்தண்டு இதெல்லாம் ரெகுலராக எடுத்துக்கணும். வெள்ளை பூசணி வந்து சாறு எடுத்து அதில் வெள்ளரி விதை பூசணி விதை கலந்து அந்த பால் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கூட வந்து அந்த அதீத உஷ்ண நிலையை குறைக்க முடியும். இளநீர் சாப்பிட்றப்ப வந்து மிக அற்புதமாக வந்து குறைக்க முடியும். ஸோ வந்து பெரும்பாலும் வெல்டிங் ஒர்க்கில் இருக்கிறீங்க, இல்லை வந்து ஃபேக்ட்ரியில் வந்து நிறைய கெமிக்கல் சார்ந்த இடங்களில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அடிக்கடி வந்து இளநீர் எடுத்துக்கணும். இளநீரை அந்த வழுக்கையோடு சேர்த்து சாப்பிடணும். இல்லை அப்படின்னா தென்னம்பாலை, தென்னம்பாலைன்றது இளநீக்கு முன்னாடி தென்னை மரத்தில் வரக்கூடிய பூ, அதை நல்லா ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி அதீத உஷ்ணம் இருக்கிறவங்க சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அசோகப்பட்டையை கஷாயம் பண்ணி சாப்பிட்லாம். மாதுளம் தோலை வந்து நல்லா வந்து கஷாயம் போட்டு சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து சாப்பிட்றப்ப வந்து அந்த அதீத உஷ்ணத்தினால் வரக்கூடிய விந்து ஒழுக்கு வந்து சரியாகும். ஸோ எப்போவுமே வந்து உடம்பு சூடாகிடுச்சுன்னா அந்த சூட்டை தணிக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும். ஒன்று தண்ணியில் போய் குளிக்கணும், இல்லைன்னா இருக்கிற தண்ணியை வந்து வெளியில் விடணும், அப்புறமா கண்ணீரையும் தண்ணீராக வெளியில் விடணும். இப்படி தான் வந்து நிறைய பேர் இருந்துக்கிட்டு இருக்கான். ஸோ ஹைட்ரோதெரப்பி அப்படின்னு சொல்லுவோம். இயற்கை மருத்துவத்தில் ஹைட்ரோதெரப்பின்றது வந்து உங்களுக்கு வந்து கைப்பழக்கம் பண்ணணும்னு தோணுது, கையை அடித்தே ஆகணும் அப்படின்லாம் சிலருக்கு வந்து தோணும். அப்போ அதை வந்து என்ன பண்ணணும்னா வந்து வெறும் தண்ணியில் போய் ஷவரில் போய் நின்றுக்கிட்டு, ஷவரில் அதை காட்டிடக்கூடாது, தலையை காட்டணும். நம்மளால் ஷவர்லேயே காட்டிட்டு அடிச்சுட்டு வந்துடுவான், அது கார்ப்பரேஷனுக்கு போய் சேர்ந்துடும் பிறகு. ஆமாம். ஸோ அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஷவரில் குளிங்க. அந்த உணர்ச்சியோட வேகம் அப்படியே அடங்குற வரைக்கும் வந்து குளித்தோம் அப்படின்னாலே வந்து நல்லா இதுவாகும். நிறைய படங்களில் பார்த்துருப்போம், ஹீரோயின்லாம் வந்து உணர்ச்சி அடக்க முடியலன்னா அப்படியே வாளி தண்ணியாக ஊற்றுவாங்க, இழுத்து கொட்டுது வாளின்லாம் பாட்டு பார்த்துருப்போம் இல்லையா? அது மாதிரி அந்த உணர்ச்சியை வந்து ஹைட்ரோதெரப்பியால் வந்து அடக்க முடியும். ஸோ அதீத உஷ்ணத்தினால தான் விந்து ஸ்கலிதம் இருக்கும். அதாவது அடிக்கடி கழியும், இல்லை ஒரு சிலருக்கு வந்து டெய்லி கூட விந்து வந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா வந்து அதீத உஷ்ணத்தை தணிக்கிறது தண்ணீர் தான். அந்த வாட்டர் தெரப்பி பண்ணாலே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இல்லைன்னா ஹிப் பாத்து பண்ணலாம். ஹிப் பாத்துன்றது வந்து இடுப்பு குளியல் பண்ணலாம். இல்லையா குறி குளியலே பண்ணலாம். ஒரு மக்களை தண்ணி எடுத்துக்கிட்டு ஆணுறுப்பை தூக்கி அதுக்குள்ளே போட்டுறணும், அது சாம ஊறும். இந்த ப்ரெஸ்ஸு, அதாவது வேலை முடிச்சு பெயிண்ட் அடிச்சுட்டு ப்ரெஸ்ஸை கழுவுற மாதிரி கழுவணும்.
ஸோ அப்படி கழுவிட்டோம் அப்படின்னா கூட வந்து அந்த உஷ்ணநிலை வந்து குறையும். எப்போவுமே கண்ட்ரோல் your self தான், சரியா? உன்னோட ஆணுறுப்பு உன்னோட கால் சென்டருக்கு கீழே தொங்குது, அதை நீ தூக்கி நிறுத்துறதும் தூக்கி பிடிக்கிறதும் அதை கண்டுக்காமல் இருக்கிறதும் உன் கையில் தான் இருக்குது, சரியா? அப்போ என்ன அப்படின்னா வந்து மனக்கட்டுப்பாடுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உஷ்ணம் தணிக்கக்கூடிய காரணிகளில் வந்து ஈடுபடணும். ஸோ இந்த வெல்டிங் மாதிரி வேலையில் இருக்கிறீங்க, உங்களுக்கு அதீத உஷ்ணம் இருக்குது, அதனால் கைப்பழக்கம் 6 வருஷமாக தொடருதுன்னா வெறும் ஆயில் ட்ரீட்மெண்ட்டு, வெறும் தேங்காய் எண்ணெய் தான். உச்சந்தலையில் 1 ரூபா அளவுக்கு தேங்காய் எண்ணெய் தேய்க்கணும். அதுக்கு நிறைய தேய்க்க வேண்டாம், சும்மா உள்ளங்கை அளவு எடுத்து உச்சந்தலையில் தேங்காய் எண்ணெய் தேய்ங்க. இது நான் நிறைய சொல்கிறேன், யாரும் தேய்க்கிறதே கிடையாது. வேறு எதையாவது தேய்ப்பான ஒழிய இந்த தேங்காய் எண்ணெய் மட்டும் தேய்க்க மாட்டான். தேங்காய் எண்ணெயை உச்சந்தலையில் தேய்ச்சிட்டு அக்குள்லையும் தேங்காய் எண்ணெய் தேய்க்கணும், அக்குளில் எடுத்து தேய்க்கணும். ஏன்னா வந்து இதெல்லாம் உஷ்ணம் வெளிப்படக்கூடிய இடங்கள். அடுத்து தொப்புள் வந்து உஷ்ணத்தை வெளிப்படுத்தக்கூடிய இடம். ஸோ தொப்புளில் வந்து தேங்காய் எண்ணெய் தேய்க்கணும். முதுகுக்கு பின்னாடி சாதாரணமாக வந்து கிட்னி இருக்கக்கூடிய இடங்களில் வந்து தேங்காய் எண்ணெயை தேய்க்கணும். வெறும் தேங்காய் எண்ணெய் அழுத்தியெல்லாம் தேய்க்க வேண்டாம், லேசாக போட்டாலே போதும். நீங்கள் முதுகு வலிக்குதுன்னா அப்பாடான்னு சொல்லி முதுகில் வெறும் கையை வைக்கிறப்பவே ஒரு ஹீலிங் பவர் தெரியும். அதே மாதிரி வந்து தேங்காய் எண்ணெயை முதுகில் தேய்க்கிறப்போ வந்து சிறுநீரகம் வந்து நல்லா ரிலாக்ஸ்ட் ஆகும். ஸோ அங்கே தேய்க்கணும். அடுத்து தொடை இடுக்கில் தேய்க்கணும். தொடை இடுக்கில் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சாலே டரட்டு பரட்டுன்னு சொரிய வேண்டிய அவசியமே இருக்காது. ஒரு சிலருக்குலாம் அங்கே தான் தேனடை மாதிரி கருந்துட்டு அடை அடையாக வச்சுருப்பான். அதை வேறு அப்படியே அந்த தொடை இடுக்கில் அப்படி இழுத்து மோந்து வேற பார்ப்பான், அது வேறு நார் நார் நாரும். இப்படியா நிறைய பேர் இருக்கான். ஸோ அந்த இடத்துல உள்ள வேக்ஸ் எல்லாம் வெளியில் வரணும்னா அந்த தேங்காய் எண்ணெயை தேய்க்கணும். விதையில் தேங்காய் எண்ணெய் தேய்க்கலாம், ஆணுறுப்பில் தேய்க்கணும், கால் பாதத்தில் தேங்காய் எண்ணெய் தேய்க்கணும். இங்கெல்லாம் தேய்ச்சிட்டிங்கன்னா வந்து உடல் சார்ந்த உஷ்ணநிலை வந்து கம்ப்ளீட்டாக சரியாயிடும். எப்பவுமே வந்து உடம்பு உஷ்ண நிலையிலிருந்து குளிரக்கூடிய நிலைக்கு வந்துருச்சுன்னா தூக்கம் வந்துடும். இப்போ சாதாரணமாக நம்ம பார்க்குறோம், நல்ல மழை காலம், அடமழை காலம், அப்போல்லாம் என்ன தோணும் தெரியுமா? நல்லா இழுத்து பொத்திக்கிட்டு தூங்க தான் தோணும். அப்போ போய்கிட்டு உனக்கு எல்லாமே வரணும்னா வராது. ஒருவேளை உனக்கு நல்ல பேர் இருக்கிறப்ப, உன்னுடைய மனைவி அழகாக இருக்கிறப்ப, மழை காலத்தில் லிப்ஸ்டிக் போட்டு ஏங்க ஏங்கன்னு ஒன்று கொஞ்சிறப்ப வேணால் வந்து அது கொஞ்சம் நேரம் வரும், சரியா? இல்லை அப்படின்னா வந்து நல்ல அடமழை காலத்தில் அப்படியே படுத்து தூங்கலான்னு தோணும். ஏன் அப்படின்னா பாடி வந்து ஒரு நல்ல ஒரு சேஃப்டி மோடுக்கு, நல்ல ஒரு கூலிங் இதுக்கு போயிடும். ஸோ அதனால் வந்து நல்லா தூக்கம் வரும், சரியா? அதனால் வந்து வெயில் காலத்தை விட மழை காலத்தில் ரொம்ப நேரம் நாம் தூங்குவோம். ஸோ அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா வந்து அந்த உஷ்ணத்தை குறைக்கிறதான். ஸோ அந்த வெல்டர் என்ன பண்ணணும்னா, ஸோ வெல்டிங் அடிக்கிறதுனால பாடி பில்டிங் சரியாகணும்னா நல்லா வந்து அந்த உஷ்ணத்தை தணிக்கிற மாதிரி நீர் காய்கறிகள் நிறைய எடுத்துக்கணும். பீர்க்கங்காய், புடலங்காய், சொரக்காய், வெண்டைக்காய், பூசணிக்காய், சவுச்சவ், முள்ளங்கி, வாழைத்தண்டு, முளைக்கீரை, சிறுகீரை, தென்னம்பாலை, இளநீர், இதெல்லாம் வந்து ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கிட்டு வரணும். ஸோ அப்படி எடுக்கிறப்ப வந்து பாடியை பேலன்ஸ் பண்ணலாம். நம்ம உடம்புக்கு வந்து உஷ்ணமும் தேவை, கோல்டும் தேவை. உஷ்ணமே தேவையில்லை, கோல்டும் தேவையில்லை. நியூட்ரலாக போகிற அளவுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுடைய உணவு முறைகளை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய பயிற்சி முறைகள், உங்களுடைய வாழ்வியல் பாங்கையும் வந்து லைஃப் ஸ்டைலையும் வந்து ஓரளவுக்கு சரியாக வந்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து ஏதாவது ஒரு வேலை செஞ்சு தான் ஆகணும். அதுக்காக வந்துட்டு நாம் வந்து வேலையை விட்டுட்டு இருக்க முடியாது.
ஸோ அந்த வேலை சார்ந்து வரக்கூடிய உடல்நல பிரச்சனை, அதை சரி செய்யக்கூடிய உணவுகள்னு நீங்கள் பயணத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் தம்பி. நம்ம சேனலில் சொல்லக்கூடிய ஒன்று ஒன்றே வந்து ஒழுங்காக சாப்பிடுங்கன்னு கெவிலி சொல்லுது, நானும் சொல்கிறேன். நன்றி.
For appointment doctor அருண் சின்னையா camp. Contact number 8608400035. For online consultation India and overseas 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் ஆதவன் வர்மாலயா, கோயம்பேடு. ஃபோன் 04448593187, 8124676667, 8124976667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.